நிச்சயமாக தூத்துக்குடியில் தாமரை மலர்ந்தே தீரும், அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. தேர்தல் வழிமுறைகள்லாம் நல்லா தான் நடந்தது, எல்லா ஏற்பாடும் செய்திருந்தாங்க. அதனால் அதிகாரிகள்லாம் பொதுமக்களுக்கு ரொம்ப அனுசரணையாக நடந்து கொண்டார்கள். நான் ஏறக்குறைய ஒரு 30-35 வாக்குச்சாவடிக்கு நான் சென்று பார்த்தேன். தேர்தல் ஆணையம் அதுக்கு முன்னால் பணப்பட்டுவாடாவை தடுத்து இருக்கணும் அப்படின்றது எனது கருத்து. ஏனென்றால் எனது தொகுதியில் தூத்துக்குடியிலேயே வெளிப்படையான பணப்பட்டுவாடா மக்களே சொல்கிறாங்க, அவங்க 200 ரூபா கொடுத்தாங்க, இவங்க 300 ரூபா கொடுத்தாங்க அப்படின்னு மக்களே வெளிப்படையாக சொல்கிறாங்க. அது தடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. மற்றபடி தேர்தல் நடைமுறை, தேர்தல் நடந்தது சரியாக தான் நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிற மாதிரி 3 மணிக்கு மேலே காவல்துறை அதிகாரிகளோட துணையோட ஏதோ மிஷினெல்லாம் ஹேக் பண்ண போகிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. நானே 3லிருந்து 5 வரைக்கும் பல வாக்குச்சாவடிகளுக்கு நான் சென்றிருந்தேன். அவங்க முகவர்களே இருப்பாங்க. அதனால் அடிப்படை ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டை திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி பயத்தில் அவங்க குற்றம் சாட்டினாங்க அப்படின்றதான் எனது கருத்து. இல்லை, எனது தொகுதியில் நான் சொல்கிறேன், நாங்கள் கொடுக்கல, திமுகவும் கொடுத்தாங்க, AMMKவும் கொடுத்தாங்க, அது மக்களே சொல்கிறாங்க, அவ்வளோதான். அதனால தான் நான் சொன்னேன், பாவம் இவங்கெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க, அந்த மக்களுக்கு ஏன் இவ்வளோ குறவாக கொடுத்தாங்கிறது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. பாவம் 200 300 தான், அதனால் கொடுக்குறதே கொடுக்குறாங்க, கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா அந்த மக்களானும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் அவங்க கொடுக்குறது ஒரு தற்காலிக உதவி. நான் என்னை பொறுத்த மட்டும் 5 ஆண்டுகள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு தூத்துக்குடியை அமைத்து தருகிறேன், வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறேன் என்று அவர்களிடம் ஒரு நிரந்தர சேவை செய்ய முடியும் என்பதை நான் அவர்கள் நம்பிக்கையை அவர்கள்ட்ட விதைத்திருக்கிறேன். இல்லை அதாவது தொடர்ந்து தேர்தல் ஆணையம் தொடர்ந்து வாக்காளர் பரிசீலனையை வச்சாங்க. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அவங்க வாக்காளர் பட்டியல் அவங்க பேர் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்கன்னு சொல்லி தொடர்ந்து தேர்தல் ஆணையம் பல முகாம்களை நடத்துகிறாங்க. 4 முகாம்கள் நடத்துனாங்க. 4 முகாம்களில் பொதுமக்கள் சென்று பார்த்து அதை சரி செய்திருக்கிறார்கள். இல்லை என்றால் அவர்கள் வாக்கை பதிவு செய்திருக்கிறார்கள், பேரை பதிவு செய்திருக்கிறாங்க. அப்படி வெளிப்படையாக 4 முகாம்கள் தேர்தல் ஆணையம் நடத்திய பின்பு எப்படி பாஜகவுக்கு எதிரான ஓட்டுகளெல்லாம் நீக்கப்படும் எப்படி நம்ம சொல்ல முடியும்? தொடர்ந்து தேர்தல் ஆணையம் தான் வெளிப்படையான முகாம்களை நடத்தி கொண்டிருந்ததுல, அதனால் அது ஒரு அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு தான். அதாவது 1-2 இடங்களில் வன்முறை நடந்தது கண்டிக்கத்தக்கது. தேர்தல் நேர்மையாகவும் அமைதியாகவும் தான் நடைபெற வேண்டும். அரசியல் கட்சிக்குள்ளேயே பிரச்சனை வந்து சில இடங்களில் 1-2 இடங்களில் வன்முறை வந்திருப்பது கண்டிக்கத்தக்கது, அதுவும் தடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாமே. சட்டமன்ற தேர்தல் வரட்டும், அவர் வந்தால் வரவேற்கிறோம், நிச்சயமாக வரவேற்கிறேன். இல்லை, ஏற்கனவே இப்போ தான் கூட்டணி அமைத்து நாங்கள் போட்டியிட்டிருக்கோம். அதனால் கூட்டணியில் தான் இப்பொழுது நாங்கள் அங்கம் வகித்து கொண்டு இருக்கிறோம். அதனால் மற்றபடி பின்னால் பார்க்கலாம். நான் இன்னும் பார்க்கல. தலைவர்கள் பிரச்சாரம் செய்த தொலைக்காட்சியை உடைக்கிறாரா? கமலஹாசன் உடைக்கிறாரா? அதாவது அரசியலில் எல்லாரையும் மதிக்கணும், எல்லா தலைவர்களையும் மதிக்கணும். எல்லா தலைவர்களுக்கும் ஒரு கருத்து இருக்கும். இப்போ நாங்களே எதிர்கட்சி தலைவர்களோட கருத்தை எதிர்கருத்தாக சொல்கிறோம். உங்கள் கருத்தை இன்னும் ஓங்கி சொல்லலாம். அதுக்கு மற்றவர்கள் குரல் வருகின்ற தொலைக்காட்சியை உடைக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தமிழக அரசியல் இல்லைன்றது எனது கருத்து. கமலஹாசன் தன்னை எல்லா தலைவர்களோடும் உயர்வாக நினைத்து கொள்வதற்காக அப்படி ஒருவேளை செய்திருந்தால் அது தவறு. ஆனாலும் நான் அந்த கருத்தை முழுமையாக பார்க்கலை, பார்த்துவிட்டு பதில் சொல்கிறேன் நான். இல்லை, அதனால தான் நான் சொன்னேன், ஏற்கனவே நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறோம், கூட்டணியில் தான் இருந்து கொண்டு இருக்கிறோம். தொடரலாம். அதில் இன்னும் நாங்கள் ஏற்கனவே கூட்டணியில் தானே இருக்கோம். இப்போ நான் எனது உங்ககிட்டே நான் விட்டுடுறேன், எந்த அளவிற்கு நான் நாகரிகமாக பேசுகிறேன், நாகரிகம் இல்லாமல் பேசுகிறேன்னா. ஆனால் ஒன்றே ஒன்று எனக்கு ரொம்ப வருத்தம். Stalin வந்து தூத்துக்குடியில் பேசுகிறார், என்ன தைரியத்தில் Tamilisai இங்கே வந்தாங்க, தோற்று போவதற்காக வந்தாங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது கனிமொழியும் கீதா ஜீவனும் ஒரு ஏளனமாக சிரிக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லா தொகுதியிலையும் போட்டி போடுறதுக்கு உரிமை இருக்குது. என்ன சொல்லப்போனால் கனிமொழியை விட அந்த தொகுதியில் எனக்கு அதிக உரிமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எந்த காலகட்டத்திலையும் எனது வரம்பை நான் மீறினதே கிடையாது. நாகரிகமான கருத்துக்களை தான் பதிவு செய்கிறேன். இன்ஃபேக்ட் கனிமொழியை பற்றி ஒரு கருத்து தவறாக பதிவு செய்யப்பட்ட போது கூட அதற்கு உடனே மறு கருத்து நான் ட்விட்டரில் பதிவு செய்தேன் என்பதை கனிமொழி உணர்ந்து கொள்ள வேண்டும். கனிமொழியை பற்றி தவறாக ஒரு கருத்து ட்விட்டரில் பதிவு செய்யப்பட்டது. அந்த கருத்துக்கு எங்கள் கட்சியிலேயே ஒரு கருத்து அப்படி ஒரு தலைவர் பதிவு செய்த பொழுது அது அவர் பதிவு செய்யலை, அதுக்கப்புறம் தவறாக பதிவு செய்யப்பட்டதுன்னு அவரே சொல்லியிருந்தார். ஆனாலும் அதற்கு நான் உடனே பதிவு போட்டேன். எந்த பெண் தலைவராக இருந்தாலும் அவர்கள் மதிக்கப்பட வேண்டும் என்ற பதிவை நான் பதிவு போட்டேன் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நான் ஒரு யதார்த்தமான ஒரு கருத்தை சொல்கிறேன். மக்கள்கிட்ட 200 ரூபா கொடுத்துருக்காங்கன்றது உண்மை, மக்கள்கிட்ட 300 ரூபா கொடுத்துருக்குறாங்கன்றது உண்மை. ஆக மக்களை அவர்கள் ஏழ்மையை இவர்கள் தனது லாபத்திற்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்பது எனது கருத்து. நிச்சயமாக கொடுத்துருக்கோம், நிச்சயமாக கொடுத்துருக்கோம்.
Funnett channel like, share, comment, subscribe பண்ணுங்க.